வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். மூன்று ஆண்டுகளாக மூடி கிடக்கும் அண்ணாமலை நகர் ரயில்வே கேட், பத்து ஆண்டுகளாக துவக்கப்படாத சுரங்கப்பாதை பணிகள், திருவொற்றியூரின் கிழக்கும் மேற்கும் துண்டாடப்பட்டு போக்குவரத்துக்கு அவதிப்படும் பொதுமக்கள், கண்மூடி கிடக்கும் மத்திய மாநில அரசுகள் கண்களை திறக்குமா? பாதிப்புக்குள்ளான மக்களின் பங்கேற்புடன் வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒருங்கிணைப்பில் கண்டன கூட்டம் நடைபெறுகிறது. சென்னை திருவொற்றியூரில் தொலைதூர பயணிகள் ரயில், சரக்கு ரயில் வண்டிகள் தடையில்லாமல் குறித்த நேரத்தில் செல்ல வேண்டும் என்ற ரயில்வே நிர்வாகத்தின் கொள்கை முடிவால் கேட் போட்டு நீண்ட நேரம் காத்திருந்த திருவொற்றியூர் மேற்கு கிழக்கு பகுதி மக்களின் நீண்ட நாள் கனவும் அண்ணாமலை நகர் விம்கோ நகர் சுரங்கப்பாதை மாட்டுமந்தை மேம்பாலம் வரப்போகின்றது என பல ஆண்டுகளாக காத்திருந்தனர் திருவொற்றியூர் மக்கள். இந்நிலையில் மாட்டுமந்தை மேம்பால பணிகள் முடிந்து மக்கள் பயன்பாட்டில் உள்ளது. விம்கோ நகர் சுரங்கப்பாதை பணிகள் மேற்கு பகுதி முடிந்து கிழக்கு பகுதி பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் அண்ணாமலை நகர் சுரங்கப்பாதை பணி துவங்குவதாக சொல்லி வீடுகள், கடைகள் ஆகியவற்றை இடித்து தள்ளினர். ரயில்வே கேட்டை மூடிவிட்டனர். மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து மூன்று ஆண்டுகள் கடந்துவிட்டன. சுரங்கப்பாதைக்காக நிலம் கையகப்படுத்தும் பிரச்சினைகள் அண்ணா நகர், அண்ணாமலை நகர் பகுதிகளில் உள்ள கடைகளை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை கேட்டது. அதன்படி சுமார் பதினெட்டு கடைகள் மற்றும் வீடுகள் எடுக்கப்பட்டன. அவர்கள் கேட்ட அளவு சாலையும் ஒதுக்கி தரப்பட்டது. ஆனாலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக சுரங்கப்பாதை பணிகள் துவங்கப்படவே இல்லை. மீண்டும் அண்ணா நகரில் சுமார் நூற்றி ஐம்பது வீடுகள் அகற்ற வேண்டும் என ரயில்வே நிர்வாகம் கேட்பது அநியாயமாகும். ஏற்கனவே இடிக்கப்பட்ட வீடுகளுக்கு இழப்பீடு வழங்குவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை அது வழங்கப்படாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். அண்ணாமலை நகர் ரயில்வே கேட் மூடப்பட்டதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள், அன்றாட பணிகளுக்கு செல்லும் தினக்கூலி தொழிலாளர்கள், வியாபாரிகள், வீட்டு பணிகள் அனைத்தையும் செய்து முடித்து அலுவலகம் செல்லும் பெண்கள், ஆலை தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் புரிவோர் ஆகியோர் சுமார் ஐந்து முதல் ஆறு கிலோமீட்டர் வரை சுற்றி செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இரு சக்கர வாகனத்தில் செல்வோருக்கு பெட்ரோல் செலவு அதிகரிக்கிறது. வாகனம் இல்லா தினக்கூலிகள் இருப்பு பாதையை கடந்து செல்கின்றனர். இதனால் பத்துக்கும் மேற்பட்டோர் இதுவரை உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் உயிரிழக்கும் அபாயமும் இனிவரும் காலங்களில் ஏற்பட வாய்ப்புள்ளது.
பூமிக்கு அடியில் மெட்ரோ ரயிலையும் கடலுக்கு மேல் பாம்பன் பாலத்தையும் கட்டி முடிக்கப்பட்டுள்ள இந்த தமிழ்நாட்டின் அன்றாடம் காட்சிகளாக பயன்பாட்டுக்குரிய அண்ணாமலை நகர் சுரங்கப்பாதை பணி மட்டும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது ஏன்? ஏற்கனவே மக்கள் பயன்படுத்திய இடத்தில் சுரங்கப்பணி அமைப்பது என்றால் போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் மாற்றுப்பாதை அமைக்க வேண்டும் என சட்டம் சொல்கிறது. அதற்கான நிதியும் ஒதுக்கப்படும் நிலையில் ஒதுக்கிய நிதி எங்கே என மக்கள் கேள்வி கேட்க தொடங்கியுள்ளனர். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் நிலையில் வரும் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டத்தை அண்ணாமலை கேட் அருகில் கார்கில் நகர், ராஜாஜி நகர், வெற்றி விநாயகர், பாலகிருஷ்ணா நகர், சரவணா நகர், சார்லஸ் நகர், ராமசாமி நகர், அன்சா அவென்யூ என வீடு வீடாகவும் பொதுமக்கள் மத்தியிலும் இன்று துண்டு பிரசுரம் விநியோகித்து பிரச்சாரத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தெற்கு பகுதி செயலாளர் ஆர் கருணாநிதி, நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எஸ் பாக்கியம், மாதர் சங்க பகுதி செயலாளர் கஸ்தூரி, கார்கில் நகர் கட்சி கிளை செயலாளர் முருகன் ஆகியோர் மேற்கொண்டனர். பிரச்சாரத்தில் பகுதிக்குழு உறுப்பினர் வெங்கடையா, சதீஷ் முருகன் ஏ, கிளை செயலாளர் செல்வம் பி, கிளை செயலாளர் மாரி மற்றும் பலர் பங்கேற்றனர்.
சுமார் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக மதிப்பீடு செய்யப்பட்டு தீட்டப்பட்ட திட்டம் மாட்டு மந்தையில் மேம்பாலம், அண்ணாமலை நகர் கேட்டுக்கு பதிலாக ஒரு சுரங்கப்பாதை, விம்கோ நகரில் ஒரு சுரங்கப்பாதை கட்டி ரயில்வே போக்குவரத்திற்கு இடையூறின்றி நிறுத்தாமல் செல்வதற்கான ஏற்பாடு செய்வதற்கு ரயில்வே நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து இந்த திட்டத்தை தீட்டினார்கள். ஆனால் பல பத்தாண்டுகள் முடிந்த பிற்பாடும் கூட இப்போது மாட்டு மந்தை மேம்பாலம் பணி முடிந்து பயன்பாட்டில் இருக்கிறது. விம்கோ நகரில் சப்வே வேலை எண்பது சதமானம் முடிந்து பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. ஆனால் அண்ணாமலை நகர் கேட் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக அதை துவக்குவதாக சொல்லி அந்த பாலகிருஷ்ணா நகர் ரோடில் இருக்கக்கூடிய பதினெட்டு கடைகளை இடித்து அகற்றினார்கள். பல வீடுகளை இடித்தார்கள். இந்த அகலம் போதும் என்று அன்று சொன்னார்கள். ஆனால் அந்த பணியை துவக்காமல் ஏற்கனவே இருந்த போக்குவரத்து கேட்டை மூடி மக்கள் போக்குவரத்தையும் தடுத்து விட்டார்கள். அண்ணா நகரில் இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது வீடுகளையும் அகற்ற வேண்டும் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து ரயில்வே நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் மக்களுக்கு விரோதமாக செயல்கின்ற செயல்பாடாகும். கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த மக்கள் ஒன்று இந்த பக்கம் மாணிக்க நகர் சப்வேக்கு அல்லது மாட்டு மந்தைக்கு சுத்தி போக வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஆறு கிலோமீட்டர் சுத்தி போறாங்க. அவர்களுக்கு குறைஞ்சபட்சம் மாற்று பாதை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கின்ற சட்டத்தின் அடிப்படையில் அந்த மாற்று பாதையை ஏற்பாடு செய்து டூ வீலர்கள், ஆட்டோ இவைகள் கிழக்கு பகுதிக்கு செல்வதற்கான ஏற்பாடு செய்ய வேண்டும். அடுத்த சப்வே வேலையை உடனடியாக துவங்கி செய்ய வேண்டும். இப்ப வரக்கூடிய தகவல் என்னன்னா, சப்வேவை சுருக்குவது அல்லது அதை நிரந்தரமாக மூடிவிடுவது என்றும் சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி சப்வேவும் இல்லாமல் கேட்டும் இல்லாமல் மூடினால் இப்பகுதி மக்கள் கார்கில் நகரிலிருந்து பாலகிருஷ்ணா நகரிலிருந்து மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கேட்டை பயன்படுத்தியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் மிக பெரும் அல்லல் உறுவார்கள். எனவே அந்த பணியை உடனடியாக துவக்க வேண்டும். அந்த பணி முடியும் வரை இங்கிருந்த மக்கள் டிஎச் ரோடுக்கு போவதற்கான வழியை மாற்றுப்பாதையையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பகுதி மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை அன்று அண்ணாமலை நகர் கேட் அருகே ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை, தர்ணா போராட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். அதற்கு இப்பகுதி மக்கள் அனைவரும் வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.